ஏய் உன்னை யாரு கூப்பிடு?
டேய் டேய்
ஏய் உன்னை யாரு கூப்பிடு?
டேய்
டேய் உன்னை யாரு கூப்பிடு? ஏய் நானு சித்தவாத்தியார் மகன், மாத வாத்தியார் நான் கூப்பிட்டேன்.
ஆ சரி, எந்த அடையாளம் தெரியல.
நீ குழாய் மூடிட்டு போ. ஆ
நல்லா பாரு, நல்லா நல்லா பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு.
ஓ, இவர்தான் வாத்தியாரா? வாத்தியாரே வாங்க வாங்க நக்குங்க.
ஆ ஆ யாரா நக்கிறது? யாரா நக்கிறது?
அட வணக்கங்க அண்ணே.
அப்படியா?
ஆமா
ஆ வணக்கம்.
சரி வாத்தியாரே, நாமளே பேசிக்கொண்டிருந்தால் நேரம் சைலன்ஸ்.
நெடிய நேரமாகும்.
ஏய் மகாநாடு அழகான நாடு.
நாட்டுக்கு நாடு பேரும் புகழும் சிறந்த தாய் திருநாட்டின் பெயர் என்ன?
இந்த ஊர் பேர் என்ன குட்டி? கொசவப்பட்டி. அது எனக்கு தெரியாதா?
கொசப்பட்டி என்றால் தாய்நாடு தலைநகரம் மச்சு மாநகரம்.
ஆ மச்சு மாநகரம்.
இந்த மச்சு மாநகரத்தில் எழுந்தருளிய ஆண்களை பிறந்த, பெண்களை பிறந்த மற்றும் மனிதர்ம சகோதர சகோதரிகளும் பள்ளிக்கு செல்கின்ற இளவயது மாணவ மாணவிகளும் அழகு அமைதி காத்து காட்சி தருகின்றார்.
ஆ அப்பமார்கள், நம்ம தாய் குலங்கள், ஆ மாணவ மாணவிகள். ஆமா, காரணமா பெருமா கோயிலுக்கு கூத்துட்டு இருக்கிறாங்க.
காரணம் என்ன? டேய், பெருமா கோயில் உனக்கு? டேய், மாரியம்மன் கோயில். அதாவது மாரியம்மன் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நூதன திருவிழாவை முன்னிட்டு நாடகத்தை அரங்கேற்றம் செய்தவர்கள்
விட்டு
கவுண்டர்
எனக்கு காது கேட்காதுங்க.
எழுதி கொண்டோம்.
எழுதி கொடுங்க. 5 மார்க் கொஸ்டின் மாதிரி நல்லா பெருசா எழுதி கொடுங்க.
சக்திவேல், தெய்வ திரு சக்திவேல் கண்ணம்மாள்.
எழுதி கண்ணாம்பாள்
எழுதி கொடுத்துரு. தெய்வ சக்திவேல் கண்ணம்மாள் அவர்களுடைய முதல்வர்கள் சரவணன் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்று நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்கள்.
எழுதி கொடுத்தா அழுதுகிட்டு போ. ஆ ஆ சரவணன் குடும்பத்தார் அனைவரும் மட்டும் சேர்ந்து ஆ
ஆமா, அப்படி இருந்தாலும் தூண்டா மணிவிளக்கு துளி விட்டு எரிந்தாலும் தூண்டுகோலா இருந்து நம்முடைய நாடக சபாவை இங்கே அழைத்து வர அரும்பாடுபட்ட ஓமலூர் காமாண்டப்பட்டி, அதாவது கருப்பு கோயில் காட்டை சேர்ந்த, ஆமா, சடை கவுண்டர் அவர்களுடைய சார்பாக நல்லதொரு வாய்ப்பினை அளித்திருக்கிறார்கள்.
அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும். ஆ சப்பா. ஆ கருப்பு கோயில் காடு அதோ சாமி தடை கவுண்டர் அவர் மூலியமா நமக்கு ஆகட்டும்.
ஆமா, நாடகம் அரங்கேற்றம்.
சைலாண்ட். அப்படி இருந்தாலும் மாரியம்மனுக்காக நாடகம் என்ன நாடகம் வச்சிருக்கிறீங்க?
அப்படி நாடகம் விட்டிருந்தாலும் இந்த நாடகத்தை விடிய முற்பொழுதும் அதாவது யூடியூப் சேனல் வழியாக எடுத்து உலகமெங்கும் பரப்பி வருகின்ற Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனல் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
உலகமெங்கும் ஆமா
அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நமது நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சமர்ப்பணம். இந்த நாடகத்தை இன்று பார்க்காதவர்கள் நாளை பார்க்கலாம், நாளை பார்க்காதவர்கள் நாளை மறுநாள் பார்க்கலாம்.
நாளை பார்க்கலாம், அடுத்த நாள் பார்க்கலாம்.
இப்படி ஒரு மாதம் கழித்து கூட Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனல் அப்படி என்று சர்ச் செய்து செல்லின் மூலமாக பார்த்தால் வரும்.
சர்ச் பண்ணீங்களா? ஆ
நம்ம நாடகத்தை தொடர்ச்சியாக பார்க்கலாம், புது புது நாடகங்கள் எல்லாம்.
ஆகட்டும்.
அதனால அனைவர்களும் இந்த பகுதியில Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
ஆ ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெட் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, பத்து கேக்குது.
சரி சரி. அப்படி இருந்த
அதனால அனைவர்களும் ஆதரவளிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ
நன்றி, வணக்கம்.
அப்படியாக இருந்தாலும் அம்மன் மாரியம்மனுக்காக நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆமா, தெய்வ கதை,
என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க? சைலன் அப்பா, அப்போ அப்பா நாடகத்துக்கு பேர் சொல்றேன், அப்புறமேட்டு ஓ சாமி நாடகம்.
தெய்வ நாடகம், பக்தி நாடகம் அரங்கேற்றம். ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய காளி மாரி சண்டை.
ஐயோ அப்பா, சுறுசுறுப்பா இருக்குமா?
ஆமா, சாமி நாடகம்,
ஐயோ சாமி நாடகமா?
காளியம்மன் மாரியம்மன் சண்டை.
ஆ எனக்கு அப்பயே தெரியும் எப்படி கும்பாபிஷேகத்துக்கு சாமி நாடகம் தான் வைப்பாங்கன்னு தெரிஞ்சு நான் பத்தியமா பண்ணிக்கிருச்சுன்னு விட்டேன்.
எப்படி? ஏண்டா அதான் பத்தியம், பன்னிகறி சாப்பிடுறதுதான் பத்தியமா?
இல்ல வேம்படி தலைத்துல.
அதனால காளி மாரி சண்டை, குணசீலன் பட்டாபிஷேகம்.
ஆ காளி மாறி அவன் என்ன செஞ்சாலும் அவனை பெட்டில் சேர்க்கணுங்கிறிய, குணசீல பெட்டில் சேர்க்கணுங்கிறிய.
ஏன் எதுக்கு? டேய், பட்டாபிஷேகம், இதே கும்பாபிஷேகம், இதெல்லாம் பட்டாபிஷேகம்.
அம்மா தாய்மாரு. ஆ ஆமா, பட்டாபிஷேகம் ஒரு நல்ல நாடகம்.
ஆமா,
அம்மா தாய்மாரே கேட்டுங்க, இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் காளி மாரி சண்டை, குணசீலன் பட்டாபிஷேகம்.
சண்டை.
அப்படி தெரியலன்னா யாரு போய் கேட்டாலும் காளி மாரி சண்டைன்னு சொன்னா தெரியும்.
ஆமா,
அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்திலே சபை நாடி யார் வரா?
முன்னூத்தி மங்கலத்தில் வாழ்ந்து வரக்கூடிய மதீஸ்வரன், அரக்கர் குல வேந்தனாய் விளங்கி வரக்கூடிய மதீஸ்வரனை சபைக்கு வருகின்றார்.
ஐயோ ஓ சோரனோ மதிசோரன் வருகிறார்.
ஆமா, உள்ள உள்ள உள்ள
அவர் இப்ப எங்க இருக்கிறார்? உள்ளையா? எல்லாம் ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எல்லாம் ஒரு செராக்ஸ் எடுத்துக்கங்க, உள்ள ஜெயிலுக்குள்ள தூக்கிட்டு வரலாம்.
ஜெயிலா?
ஜெயிலானது அதுதானே எங்களுடைய கோட்டை.
நான் ஓமலூர்லயே பார்த்தேன்.
என்னத?
ஒண்ணு குடும்பது கோட்டையா?
ஏய், கோட்டை.
கோட்டையா?
ஆமா.
எங்க இருக்குது?
அதோ பாரங்கி.
இதான் கோட்டை. என்ன மோத்தர கோட்டையாட்டங்குது.
அப்படியா?
அப்படி இல்லாமயே போய் இடத்த விட்டுட்டு பெரலாங்காட்டுல கிடப்பேன்.
ஏய், இதுதானே எங்களுடைய கோட்டை.
போய். அப்படியே ஆகட்டும். முத முதலாக சரி வா, அது படிச்சுக்கலாம்.
கோமாளி பாரு.
ஐயோ வணக்கம். தெரியுது தெரியுது. ஐயா போதாயா பருமா ஐயா.
தெய்வ திரு கண்ணம்மாள் அவருடைய மகன்கள் சக்திவேல் மகன்கள் சதாசிவம் சரவணன்.
சதாசிவம் சரவணன். நல்ல வேலை.
அரங்கேற்றம்.
குமார் கொச்சி மாதிரி சின்னதா எழுதி கொடுத்துட்டாங்க. அப்படி இருந்தாலும் மதிசூரன் வருகிறார். அவர் வந்தால் காணி மாறி சண்டை குணசீலன் பட்டாபிஷேகம் நாடகம் துவக்கம்.
நாடகம்.
அமைதியா கதை கேளுங்க. உங்களுக்கு விருப்பம் உள்ள மாதிரி நடத்துவோம். ஆகட்டும்.
வரட்டுமா?